நம்மளோட ஃப்ரெண்டு நமக்காக கிஃப்டாக கொஞ்சம் பிளான்ட் எல்லாம் அனுப்பி வச்சுருந்தாங்க. அமௌண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே அமௌண்ட்டே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்ட பிளான்ட்டு எனக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. ஓப்பன் பார்சல் தான் அது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சுங்க. ஆனால் நம்மளால தான் போய் வாங்க முடியலை. ஏன்னா கொரியர் சர்வீஸு, பார்சல் சர்வீஸ்லாம் நம்ம ஊர் சைடே இல்லை. நம்ம இருக்கிறது கிராம பகுதி. அப்புறம் வீட்டுக்கார்ட்ட சொல்லி அவர் போய் வாங்கிட்டு வந்தார். ரெண்டு நாள் கழிச்சும் பிளான்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் நாலு நாள் கழித்து வாங்கினாலும் பிளான்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொன்னாப்படி. அதே மாதிரி ரெண்டு நாள் கழிச்சும் பிளான்ட் நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின இந்த பன்னீர் லீஃப். அதுக்கு முன்னாடி இதே ஃப்ரெண்டு தான் அனுப்பி வச்சாங்க. அது என்னமோ என்கிட்ட வந்து செத்து போயிடுச்சு. இப்போ வந்து சூப்பராக அனுப்பி வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் நாகதாளி பாம்பு அதிகமாக நம்ம ஏரியா கை சைடு சுற்றுதுங்க, ஒரு பிளான்ட் அனுப்பி வைங்கன்னு சொன்னேன், அதையும் அனுப்பி வச்சுருக்காரு. நாகதாளி பிளான்ட்டுக்கு பாம்பு வராதுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், கட்டிங்ஸ் போட்டு போட்டு வச்சு மூளை முடுக்கெல்லாம் வைப்போம், வருதா வரலையான்னு செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் மருகு, பிரம்மகமலம், தவணம் இதெல்லாம் அனுப்பி வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சேஞ்சிங் ரோஸ், இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுகிட்டே இருந்தேன், அதுவும் அனுப்பி வச்சுட்டாங்க. சின்ன வயசில் நம்ம வீட்டில் இருந்துச்சு, ஆனால் இப்போ எல்லாம் தேடி பார்த்தாலும் கிடைக்காம இருந்துச்சு. அப்புறம் அதுவும் அனுப்பி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பதினோரு பிளான்ட்டு வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. அந்த பாக்ஸை தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டு. என் வீட்டுக்காரர் எப்படியோ போய் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு இன்றைக்கி.